வணக்கம், welcome to Varnika news channel. Australia கண்டம் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 7 சென்டிமீட்டர் வேகத்தில் வடக்கு நோக்கி, அதாவது ஆசியாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மையா? இதை பத்தி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆஸ்திரேலியா கண்டம் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 7 சென்டிமீட்டர் வேகத்தில் வடக்கு நோக்கி, அதாவது ஆசியாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மைதான். இது ஏன் நடக்கிறது? பூமி பல பெரிய தகடுகளால் ஆனது. இவை டெக்டோனிக் தகடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த தகடுகள் புவியின் மேலோட்டின் மீது மிதப்பது போல மிக மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கின்றன.
ஆஸ்திரேலியா இருக்கும் தகடு மற்ற தகடுகளை விட மிக வேகமாக நகர்கிறது. இதன் வேகம் ஆண்டுக்கு சுமார் 7 சென்டிமீட்டர். இது விரல் நகம் வளரும் வேகத்திற்கு சமமானது. ஆஸ்திரேலியா பசிபிக் தகட்டுடன் சேர்ந்து நகர்வதால் இந்த அதிக வேகத்தை கொண்டுள்ளது. பல்லாயிரம் ஆண்டுகள் கழித்து ஆஸ்திரேலியாவின் இந்த தொடர்ச்சியான வடக்கு நோக்கிய நகர்வு பல மில்லியன் ஆண்டுகளுக்குப் பிறகு, அதாவது பல லட்சம் வருடங்கள் கழித்து ஒரு புதிய மிகப்பெரிய பேரரைய கண்டம் சூப்பர் கான்டினென்ட் உருவாவதற்கான ஆரம்பமாக இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் நினைக்கிறாங்க. இப்போதிருக்கும் வேகத்தில் நகர்ந்தால் ஆஸ்திரேலியா ஆசியாவின் தென்கிழக்கு பகுதியை, குறிப்பாக இந்தோனேசியா மற்றும் பிலிப்பைன்ஸ் தீவுகளை நோக்கிச் சென்று எதிர்காலத்தில் பெரிய புவியியல் மோதலுக்கு வழிவகுக்கும்.
அப்படி ஒரு மோதல் நிகழும்போது இரண்டு நிலப்பகுதிகளும் ஒன்றிணைந்து உலகிலேயே பெரிய புதிய கண்டங்கள் உருவாக வாய்ப்புள்ளது. உதாரணமாக அமாசியா அல்லது நியோபாங்கேயா போன்ற கற்பனையான எதிர்கால பேரரையக் கண்டங்களில் ஆஸ்திரேலியா ஒரு பகுதியாக இருக்கும் என ஆராய்ச்சியாளர்கள் மாதிரிகள் மூலம் கணித்துள்ளனர். ஆஸ்திரேலியா மிக வேகமாக நகர்வதால் துல்லியமான வரைபடங்கள் மற்றும் நில அளவீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் GPS அமைப்புகளை அவ்வப்போது புதுப்பிக்க வேண்டிய கட்டாயம் ஆஸ்திரேலிய அரசாங்கத்திற்கு ஏற்பட்டது. தங்கள் நாட்டின் ஜிபிஎஸ்ஐ சர்வதேச தரத்துடன் ஒத்துப்போக வைக்க ஆஸ்திரேலியா தங்கள் புவியியல் இருப்பிடத்தை 2016 மற்றும் 2020ஆம் ஆண்டுகளில் செயற்கையாக வடக்கு நோக்கி நகர்த்தி சரி செய்தது. சுருக்கமாகச் சொன்னால், ஆம், ஆஸ்திரேலியா ஆசியா நோக்கி நகர்கிறது. இது டெக்டோனிக் தகடுகளின் இயல்பான நகர்வு. இது ஒரு புதிய கண்டத்தை இப்போதே உருவாக்காது. ஆனால் பல மில்லியன் ஆண்டுகளுக்குப் பிறகு எதிர்காலத்தில் ஒரு பிரம்மாண்டமான புவியியல் மாற்றத்திற்கு இது வழிவகுக்கும். ஆஸ்திரேலியா கண்டம் நகர்வதன் பின்னணியில் உள்ள அறிவியல் மற்றும் பூமியின் செயல்பாடுகள் பற்றி விரிவாக பார்க்கலாம். பூமி மூன்று முக்கிய அடுக்குகளை கொண்டது. புவியின் மேலோடு, நாம் வாழும் மிகவும் மெல்லிய மற்றும் திடமான வெளியடுக்கு. கண்டங்கள், நிலம் மற்றும் கடல் அடித்தளங்கள் ஆகியவை இந்த அடுக்கில்தான் உள்ளன. மேண்டில் மேலோட்டிற்கு கீழே உள்ள மிகவும் தடிமனான அடுக்கு. இதன் மேற்பகுதி திடமாகவும் கீழ்ப்பகுதி உருகிய பாறையாகவும் இருக்கும். உட்கரு பூமியின் மையப்பகுதி.
லித்தோஸ்பியர் மற்றும் அஸ்தினோஸ்பியர். லித்தோஸ்பியர் புவியின் மேலோடு மற்றும் மேன்டிலின் மேற்பகுதி ஆகிய இரண்டும் சேர்ந்த திடமான அடுக்கு. இந்த லித்தோஸ்பியர் தான் பல பெரிய துண்டுகளாக உடைந்து டெக்டோனிக் தகடுகளாக உள்ளது. அஸ்தினோஸ்பியர் மேன்டிலின் உருகிய, மிகவும் பிசுபிசுப்பான பகுதி. டெக்டோனிக் தகடுகள் இந்த அஸ்தினோஸ்பியரின் மீது மிதந்து கொண்டிருக்கின்றன. சலன ஓட்டங்கள் டெக்டோனிக் தகடுகள் தாமாக நகர்வதில்லை. அவற்றுக்கு கீழே உள்ள அஸ்தினோஸ்பியரில் உள்ள உருகிய பாறைகள் நகர்வதால் இவை தள்ளப்படுகின்றன. இது எப்படி நடக்கிறது? பூமியின் மையத்தில் இருந்து வரும் தீவிர வெப்பம் மேன்டிலில் உள்ள பாறை பொருட்களை சூடாக்குகிறது. சூடான பாறை பொருள் அடர்த்தி குறைந்து மேலே எழுகிறது, வெப்ப பலூன் போல. குளிர்ந்த பொருள் கீழே இறங்கும். மேலே சென்று வெப்பத்தை இழந்த பாறை பொருள் குளிர்ந்து அடர்த்தி அதிகமாகி மீண்டும் கீழே மூழ்குகிறது. இந்த மேலே எழும்புதல் மற்றும் கீழே மூழ்குதல் ஒரு தொடர்ச்சியான சலன ஓட்டத்தை உருவாக்குகிறது. மேன்டிலில் ஏற்படும் இந்த சுழற்சி ஓட்டங்கள் மேலே உள்ள லித்தோஸ்பியர் தகடுகளை மெதுவாக தள்ளுவதாலோ அல்லது இழுப்பதாலோ அவை நகர்கின்றன. ஆஸ்திரேலியா கண்டம் ஆஸ்திரேலியன் தகடு என்று அழைக்கப்படும் ஒரு பெரிய தகட்டின் மீது அமைந்துள்ளது. இந்த தகட்டின் கிழக்கு விளிம்பில் அது பசிபிக் தகட்டுடன் மோதுகிறது. இந்த மோதல் மற்றும் தகட்டிற்கு கீழே உள்ள மேன்டில் ஓட்டங்களின் சக்தி வாய்ந்த உந்துதல் காரணமாக ஆஸ்திரேலியன் தகடு மற்ற தகடுகளை விட ஆண்டுக்கு சுமார் 7 சென்டிமீட்டர் என்ற வேகத்தில் மிக வேகமாக வடக்கு நோக்கி தள்ளப்படுகிறது. ஆஸ்திரேலியன் தகடு ஆசியாவுடன் யூரேசியன் தகடு மோதுவதற்கு பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு அது கோண்ட்வானா என்ற ஒரு பெரிய பேரரைய கண்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. அங்கிருந்து பிரிந்து வடக்கு நோக்கி பயணிக்கத் தொடங்கியது. இந்த தொடர்ச்சியான மெதுவான ஆனால் சக்தி வாய்ந்த இயக்கம்தான் எதிர்காலத்தில் புதிய மலைகள், பூகம்பங்கள் மற்றும் இறுதியில் ஒரு புதிய புவியியல் அமைப்பை உருவாக்க காரணமாக இருக்கும். இந்த கண்டங்கள் இப்போதிருக்கும் நிலையில் இல்லை. ஆனால் தற்போதுள்ள டெக்டோனிக் தகடுகளின் நகர்வு விகிதங்களைக் கொண்டு புவியியலாளர்கள் கணித்தவை அமாசியா. அமாசியா என்பது மிகவும் பிரபலமான ஒரு அறிவியல் கணிப்பு. இது சுமார் 200 மில்லியன் முதல் 300 மில்லியன் ஆண்டுகள் கழித்து உருவாகலாம் என்று கருதப்படுகிறது. ஆஸ்திரேலியா, அமெரிக்கா மற்றும் ஆசியா ஆகியவற்றை இணைத்து இந்த பெயரிடப்பட்டது. ஆஸ்திரேலியா வடக்கு நோக்கி நகர்வதைத் தொடரும். அது இறுதியில் கிழக்கு ஆசியா மற்றும் சைபீரியாவுடன் மோதி கண்டத்தின் மையப்பகுதியை அடையலாம். வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா இரண்டும் மேற்கு நோக்கி பசிபிக் கடலை மூடி இறுதியில் ஆசியாவுடன் மோதும். பசிபிக் பெருங்கடல் மெதுவாக மூடப்பட்டு மறைந்து இறுதி கிட்டத்தட்ட அனைத்து கண்டங்களும் வடக்கு அரைக்கோளத்தில் ஒன்று திரண்டு ஒரே நிலப்பரப்பை உருவாக்கும். நியோபாங்கேயா. சில விஞ்ஞானிகள் வேறுவிதமான நகர்வுகளை கணிக்கின்றனர். இதில் நியோபாங்கேயா மற்றும் அல்டிமா ஆகிய இரண்டும் அடங்கும். இந்த மாதிரியின்படி அட்லாண்டிக் பெருங்கடல் தொடர்ந்து விரிவடையும், ஆனால் பசிபிக் பெருங்கடல் சுருங்கும். ஆஸ்திரேலியா கண்டம் ஆசியாவின் கிழக்கு கரையுடன் மோதி ஒன்றிணையும். அமெரிக்க கண்டங்கள் கிழக்கு நோக்கி நகர்ந்து ஆப்பிரிக்கா மற்றும் யூரேசியாவுடன் இணையும். இதன் விளைவாக அட்லாண்டிக் பெருங்கடலைச் சுற்றி ஒரு புதிய கண்டம் உருவாகும்.
இந்த கணிப்பு இன்னும் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் பெருங்கடல்கள் இரண்டும் மூடப்படும் என்று கருதுகிறது. இது உலகெங்கிலும் உள்ள அனைத்து கண்டங்களையும் ஒரே இடத்தில் மையமாக கொண்டு புதிய அல்டிமா அல்லது அவுரிகா என்ற பேரரை கண்டத்தை உருவாக்கும். இந்த மாதிரிகள் அனைத்தும் தற்போதைய புவியியல் தரவுகள் மற்றும் கணித மாதிரிகள் அடிப்படையில் உருவாக்கப்பட்டவை. புவியின் மேன்டில் ஓட்டங்கள் மற்றும் தகடுகளின் நகர்வு வீதங்கள் காலப்போக்கில் மாறக்கூடும் என்பதால் இந்த சூழ்நிலைகள் மாறவும் வாய்ப்புள்ளது. பூமியின் முக்கிய டெக்டோனிக் தகடுகள். பூமியின் லித்தோஸ்பியர் சுமார் 15 முதல் 20 பெரிய மற்றும் சிறிய தகடுகளாக பிளவுபட்டுள்ளது. இவை அனைத்தும் அஸ்தினோஸ்பியர் மீது மிதந்து நகர்கின்றன. பசிபிக் தகடு உலகின் மிகப்பெரிய தகடு, பெரும்பாலும் கடலின் அடியில் உள்ளது. யுரேசியன் தகடு ஐரோப்பா மற்றும் ஆசியாவின் பெரும்பாலான பகுதிகளை உள்ளடக்கியது. ஆப்பிரிக்கன் தகடு ஆப்பிரிக்க கண்டத்தை உள்ளடக்கியது. வட அமெரிக்கன் தகடு வட அமெரிக்க கண்டத்தை உள்ளடக்கியது. தென் அமெரிக்கன் தகடு தென் அமெரிக்க கண்டத்தை உள்ளடக்கியது. இந்தோ ஆஸ்திரேலியன் தகடு இது ஆஸ்திரேலியா மற்றும் இந்திய துணை கண்டம் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரே தகடு. ஆஸ்திரேலியா கண்டம். இந்த தகடுதான் ஆண்டுக்கு 7 சென்டிமீட்டர் வேகத்தில் வடக்கு நோக்கி நகர்கிறது. தகடுகளின் எல்லைகள். இந்த தகடுகள் ஒன்றையொன்று தொட்டுக்கொண்டு நகரும்போது அவற்றின் எல்லைகளில்தான் பெரும்பாலான புவியியல் நிகழ்வுகள், பூகம்பங்கள், எரிமலைகள் ஏற்படுகின்றன. இந்த எல்லைகள் மூன்று முக்கிய வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. குவியும் எல்லை மோதுதல். இரண்டு தகடுகள் ஒன்றையொன்று நோக்கி நகர்ந்து மோதுகின்றன. மலைகள் உருவாக்கம். இந்திய தகடும் யுரேசியன் தகடும் மோதியதால்தான் இமயமலை தொடர் உருவானது. கடலடி பள்ளங்கள் மற்றும் எரிமலைகள். ஒரு அடர்த்தியான தகடு கடல் தகடு மற்றொன்றுக்கு கண்டத்தகடு அடியில் செல்லும் போது எரிமலைகள் மற்றும் ஆழமான கடலடி பள்ளங்கள் உருவாகின்றன. உதாரணம், பசிபிக் பெருங்கடலைச் சுற்றியுள்ள நெருப்பு வளையம். விரியும் எல்லை விலகுதல். இரண்டு தகடுகள் ஒன்றிலிருந்து ஒன்று விலகிச் செல்கின்றன. தகடுகள் விலகிச் செல்லும்போது கீழே உள்ள மேன்டில் பாறைகள் மேலேறி புதிய கடல் தளத்தை உருவாக்குகின்றன. உதாரணம், அட்லாண்டிக் கடலின் நடுவில் உள்ள முகடு. நிலத்தில் தகடுகள் விலகும்போது ஆழமான பள்ளத்தாக்குகள் உருவாகின்றன. உதாரணம், கிழக்கு ஆப்பிரிக்க பிளவு பள்ளத்தாக்கு. பக்கவாட்டு எல்லை உரசுதல். இரண்டு தகடுகள் ஒன்றையொன்று உரசிக்கொண்டு பக்கவாட்டில் நகர்கின்றன. இந்த எல்லைகளில் பாறைகள் ஒன்றோடொன்று பூட்டப்பட்டு திடீரென விடுவிக்கப்படும் போது பலத்த பூகம்பங்கள் ஏற்படுகின்றன. உதாரணம், அமெரிக்காவில் உள்ள சான் ஆண்ட்ரியாஸ் பிளவு. இந்த தகடுகளின் நகர்வுதான் நமது கண்டங்களை மட்டுமல்லாமல் கடல்கள், மலைகள் மற்றும் நிலநடுக்க அமைப்புகளையும் பல மில்லியன் ஆண்டுகளாக வடிவமைத்துள்ளது. அப்படியானால் டெக்டோனிக் தகடுகளின் நகர்வுடன் நேரடியாக தொடர்புடைய மிக முக்கியமான இரண்டு புவியியல் நிகழ்வுகளான நெருப்பு வளையம் மற்றும் உலகின் மிகப்பெரிய மலைத்தொடரான இமயமலை உருவாக்கம் பற்றி பார்க்கலாம். பசிபிக் நெருப்பு வளையம். டெக்டோனிக் தகடுகளின் மோதல் மற்றும் புவியியல் செயல்பாடுகளின் தீவிர மையமாக திகழ்வது பசிபிக் நெருப்பு வளையம்.
இது பசிபிக் பெருங்கடலைச் சுற்றி குதிரை லாடம் வடிவில் பரவியுள்ள ஒரு பகுதி. உலகின் சுமார் 95% நிலநடுக்கங்களும் பூகம்பங்களும் 75%க்கும் அதிகமான செயலில் உள்ள எரிமலைகளும் இந்த வலயத்தில்தான் அமைந்துள்ளன. காரணம், இந்த பகுதியில்தான் அடர்த்தி அதிகமான பசிபிக் தகடு மற்ற கண்டத்தகடுகளான வட அமெரிக்கன், தென் அமெரிக்கன், ஆஸ்திரேலியன் மற்றும் யூரேசியன் தகடுகளுக்கு அடியில் ஆழமாகச் செல்கிறது. இது subduction அமிழ்வு என்று அழைக்கப்படுகிறது. விளைவு, தகடு அமிழ்ந்து மேன்டிலுக்குள் செல்லும்போது அதன் நீர் உள்ளடக்கம் பாறைகளை குறைவான வெப்பநிலையிலேயே உருகச் செய்கிறது. இதனால் உருவாகும் உருகிய பாறை மேக்மா மேலேறி எரிமலைகளாக வெடிக்கிறது. மேலும் இந்த மோதல் மற்றும் உராய்வு காரணமாகவே அதிகப்படியான நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன. சிலி, ஜப்பான், இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ், ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பம் மற்றும் அமெரிக்காவின் அலாஸ்கா ஆகியவை நெருப்பு வலயத்தில் உள்ள சில முக்கிய நாடுகள்.
இமயமலை உருவாக்கம். ஆஸ்திரமலை போலவே இந்திய துணைக் கண்டமும் ஒரு காலத்தில் ஒரு தனித்தகட்டின் இந்தியன் தகடு இருந்தது. அதன் நகர்வுதான் இமயமலையை உருவாக்கியது. சுமார் 70 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியன் தகடு தெற்கு அரைக்கோளத்தில் அண்டார்டிகா அருகே இருந்தது. இது ஆண்டுக்கு சுமார் 15 சென்டிமீட்டர் என்ற அதிவேகத்தில் வடக்கு நோக்கி நகரத் தொடங்கியது. சுமார் 50 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியன் தகடு இறுதியாக யுரேசியன் தகட்டை ஆசிய கண்டம் மோதியது. இது மற்ற தகடுகளைப் போல ஒன்றுக்கொன்று அடியில் செல்லாமல், இரண்டு கண்டத் தகடுகளும் கிட்டத்தட்ட ஒரே அடர்த்தியுடன் இருந்ததால் இரண்டும் ஒன்றோடொன்று மோதி நெருக்குதலுக்கு உள்ளாகின. இந்த மாபெரும் மோதலின் சக்தி தகட்டிலிருந்த பாறைகளையும் அதன் விளிம்புகளையும் மிக மெதுவாக ஆனால் சக்தி வாய்ந்த விதத்தில் செங்குத்தாக மடித்து உயர்த்தியது. இந்த மோதல் இன்றும் முடிவடையவில்லை. இமயமலை தொடர் இன்றும் ஆண்டுக்குச் சில மில்லி மீட்டர் வேகத்தில் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இதனால் இமயமலை பகுதியில் நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன. ஆஸ்திரேலியா தற்போது நகர்வது போலவே இந்தியாவும் ஒரு காலத்தில் மிக வேகமாக நகர்ந்தது. எதிர்காலத்தில் ஆஸ்திரேலியா யுரேசியன் தகட்டுடன் மோதும் போதும் இதே போன்ற ஆனால் இன்னும் பெரிய புவியியல் அமைப்பு உருவாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த டெக்டோனிக் தகடுகளின் இயக்கங்கள் நமது பூமி ஒரு நிலையான கோளம் அல்ல, தொடர்ந்து மாறிக்கொண்டிருக்கும் இயங்கும் அமைப்பு என்பதை நமக்கு உணர்த்துகிறது. கண்டங்களின் நிலை மற்றும் வடிவம் மாறுவது உலகளாவிய வானிலை மற்றும் கடலோட்டங்களை நேரடியாக பாதிக்கிறது. பூமியின் மேற்பரப்பைச் சூடேற்றும் முக்கிய காரணி சூரியன். இந்த வெப்பத்தை உலகம் முழுவதும் பரப்பும் முக்கிய பணியை கடலோட்டங்கள் செய்கின்றன. கண்டங்கள் நகரும்போது அவை முன்பு திறந்திருந்த கடற்பகுதியைத் தடுத்து புதிய நீர்வழிகளை உருவாக்குகின்றன.
அண்டார்டிகாவைச் சுற்றி எந்த ஒரு பெரிய நிலப்பரப்பும் இல்லாததால் அங்கே ஒரு சுழற்சியான குளிர் நீரோட்டம் உருவாகியுள்ளது. இது அண்டார்டிகாவை பிற கண்டங்களிலிருந்து தனிமைப்படுத்தி அங்கு பனிப்படலங்கள் உருவாக வழிவகுத்தது. ஆஸ்திரேலியா வடக்கு நோக்கி நகர்ந்து ஆசியாவை அணுகும்போது அது பசிபிக் பெருங்கடலில் உள்ள நீரோட்டங்களின் பாதையை மாற்றியமைக்கும். இது வெப்பத்தை உலகின் வெவ்வேறு பகுதிகளுக்கு பரப்பும் முறையை மாற்றி உலகளாவிய வெப்பநிலையை பாதிக்கலாம். அனைத்து கண்டங்களும் ஒரே பெரிய நிலப்பரப்பாக இருக்கும்போது அதன் உட்பகுதி கடலில் இருந்து வெகு தொலைவில் இருக்கும். இதனால் உட்பகுதியில் தீவிரமான வறண்ட மற்றும் வெப்பமான பாலைவனங்கள் உருவாகின்றன. அதே சமயம் துருவங்களைச் சுற்றியுள்ள நீரோட்டங்கள் மாறுவதால் சில நேரங்களில் பனியுகங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. உயிரினங்களின் பரிணாம வளர்ச்சியில் தாக்கம். கண்டங்களின் நகர்வு என்பது மில்லியன் கணக்கான ஆண்டுகளில் நிகழ்வதால் இது பூமியில் உள்ள உயிரினங்களின் பரிணாம வளர்ச்சியில் பங்கு வகிக்கிறது. ஒரு பெரிய நிலப்பரப்பு பிளவுபட்டு இரண்டு தனித்தனி கண்டங்களாக மாறும்போது அதில் உள்ள தாவரங்கள் மற்றும் விலங்கினங்கள் தனிமைப்படுத்தப்படுகின்றன. ஆஸ்திரேலியா மற்ற கண்டங்களிலிருந்து பிரிந்தபோது அங்குள்ள விலங்கினங்கள் தனித்துவமான பரிணாம பாதையில் சென்றன. உதாரணமாக மார்சுபியல்கள், கங்காரு, கோலா போன்றவை ஆஸ்திரேலியாவில் ஆதிக்கம் செலுத்தின. மற்ற கண்டங்களில் அவை நஞ்சுக்கொடி பாலூட்டிகளால் மாற்றப்பட்டன. கண்டங்கள் மோதும்போது முன்னர் பிரிக்கப்பட்டிருந்த இரண்டு வெவ்வேறு சுற்றுச்சூழல் அமைப்புகள் ஒன்றிணைகின்றன. இது உயிரினங்கள் போட்டியிடவும் புதிய வளங்களை பயன்படுத்தவும் வாய்ப்பளித்து புதிய இனங்கள் உருவாவதற்கு வழிவகுக்கலாம். கண்டங்கள் நகர்ந்து கடலோட்டங்களை மாற்றும்போது வெப்பமான அல்லது குளிர்ந்த நீரோட்டங்களுக்கு பழக்கப்படுத்தப்பட்ட கடல்வாழ் உயிரினங்கள் புதிய வாழ்விடங்களுக்கு இடம்பெயர வேண்டியிருக்கும். இது கடல்வாழ் உயிரினங்களின் பரிணாம மாற்றத்தை ஊக்குவிக்கும். ஆகவே ஆஸ்திரேலியாவின் 7 சென்டிமீட்டர் நகர்வு என்பது வெறும் புவியியல் மாற்றம் மட்டுமல்ல, இது எதிர்காலத்தில் பூமியின் காலநிலை, கடல் நீரோட்டங்கள் மற்றும் அதன் மீது வாழும் உயிரினங்களின் வாழ்க்கை முறை ஆகியவற்றை பாதிக்கும் ஒரு மாபெரும் இயக்கமாகும். ஆஸ்திரேலியா கண்டம் ஆண்டுக்கு 7 சென்டிமீட்டர் வேகத்தில் நகர்வதால் அது தனது துல்லியமான இருப்பிடத்தை பராமரிப்பதில் அறிவியல் ரீதியாகவும் நிர்வாக ரீதியிலும் சந்தித்த சவால்களையும் அதை அவர்கள் எப்படி சரி செய்தார்கள் என்பதையும் இப்போது பார்க்கலாம். இது மிகவும் சுவாரஸ்யமான ஒரு நடைமுறை அறிவியல் சவால். GPS சிக்கலை சரி செய்தல். நவீன உலகில் நாடுகள் தங்கள் நில அளவீடுகள் மற்றும் இருப்பிடச் சேவைகளுக்கு குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் GPS அமைப்பை நம்பியுள்ளன. உலகம் முழுவதும் GPS அமைப்புகள் நிலத்தின் நிலையான மைய புள்ளிகளை அடிப்படையாகக் கொண்டு செயல்படுகின்றன. அனைத்து நாடுகளின் வரைபடங்களும் பூமியின் சுழற்சி அச்சை பொறுத்து நிலையான ஒரு புள்ளிக்கு ஏற்ப அளவிடப்படுகின்றன. ஆஸ்திரேலியா கண்டம் ஆண்டுக்கு 7 சென்டிமீட்டர் என்ற மிக வேகமான விகிதத்தில் வடக்கு நோக்கி நகர்வதால் ஆஸ்திரேலியாவின் ஜிபிஎஸ்ஸில் உள்ள அனைத்து புவியியல் அளவீடுகளும் சர்வதேச GPS ஒப்பிடும்போது காலப்போக்கில் பெரிய பிழையை உருவாக்கின. இந்த நகர்வு 50 மில்லியன் வருடங்களில் மலைகளை உருவாக்கியிருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் 7 சென்டிமீட்டர் நகர்ந்தால் இரு ஆண்டுகளில் சுமார் 1.5 மீட்டருக்கு மேல் அதன் உண்மையான இருப்பிடத்தில் பிழை ஏற்படும். மெட்டாடேட்டாவை சரிசெய்தல். இந்த சிக்கலை சரிசெய்ய ஆஸ்திரேலிய அரசு ஒரு தனித்துவமான முடிவை எடுத்தது. அவர்கள் உண்மையில் நகர்ந்து கொண்டிருக்கும் கண்டத்திற்கு ஏற்ப வரைபடங்கள் மற்றும் GPS அமைப்புகளின் மெட்டாடேட்டாவை சரி செய்தார்கள். சரிசெய்தலின் நோக்கம், ஆஸ்திரேலியா கண்டம் தொடர்ந்து நகர்ந்தாலும் ஆஸ்திரேலியாவில் தயாரிக்கப்படும் அனைத்து டிஜிட்டல் வரைபடங்கள், நில அளவீடுகள், பொறியியல் திட்டங்கள் மற்றும் கட்டிட வேலைகள் ஆகியவற்றின் GPS ஒருங்கிணைப்புகள் நிலையாக இருக்க வேண்டும். 2016ஆம் ஆண்டில் ஆஸ்திரேலிய அரசு அதன் அதிகாரப்பூர்வ புவியியல் கட்டமைப்பை புதுப்பித்து அந்த தரவை சர்வதேச நிலையான GPS புள்ளியை விட சுமார் 1.8 மீட்டர் வடக்கு நோக்கி நகர்த்தி சரி செய்தது. இது GDA 2020 என அழைக்கப்படுகிறது. இந்த சரிசெய்தல் ஆஸ்திரேலியாவின் டிஜிட்டல் இருப்பிடங்கள் சர்வதேச GPS அமைப்புடன் சரியாக பொருந்த எதிர்காலத்திற்கான நகர்வை முன்கூட்டியே கணக்கிட்டு செய்யப்பட்டது. உதாரணமாக, இந்த சாலை 10 ஆண்டுகளுக்குப் பிறகு எங்கிருக்கும் என்று கணித்து, சாலையின் தற்போதைய GPS தரவுகளை அது 10 ஆண்டுகளுக்குப் பிறகு இருக்கும் இடத்திலிருந்து குறிப்பது போல இது இருந்தது. இதன் முக்கியத்துவம் துல்லியமான தொழில்நுட்பம். விவசாயத்தில் தானியங்கி டிராக்டர்கள், சுரங்கத் தொழிலில் தானியங்கி கருவிகள் மற்றும் பொது போக்குவரத்து அமைப்புகள் போன்ற துல்லியமான இருப்பிடத் தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதற்கு இந்த சரி செய்தல் மிகவும் அவசியம். எல்லைகள் மற்றும் சட்டங்கள். மாநில எல்லைகள், விவசாய நிலங்களின் எல்லைகள் மற்றும் கடலோர மண்டல எல்லைகளை துல்லியமாக வரையறுக்கவும் இந்த நிலையான இருப்பிடத் தரவு உதவுகிறது. ஆஸ்திரேலியா எடுத்த இந்த நடவடிக்கை டெக்டோனிக் தகடுகளின் இயக்கம் ஒரு நீண்டகால புவியியல் நிகழ்வு மட்டுமல்ல, நமது அன்றாட தொழில்நுட்பத்தையும் பாதிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த காரணி என்பதை நிரூபிக்கிறது. ஆஸ்திரேலியா எதிர்காலத்தில் புதிய கண்டத்தை நோக்கிச் செல்வதைப் பற்றி பேசினோம். இப்போது கண்ட நகர்வு கோட்பாட்டின் தொடக்கப் புள்ளியான பூர்வ காலத்தில் இருந்த மிகப்பெரிய பேரரையக் கண்டமான pangea பற்றி பார்க்கலாம். pangea பேரரையக் கண்டம். pangea என்பது சுமார் 335 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியிலிருந்த ஒரே நிலப்பரப்பு. இன்று நாம் காணும் அனைத்து கண்டங்களும் அப்போது ஒன்றாக இணைந்திருந்தன. பெயரின் பொருள் pangea. pangea என்ற சொல் கிரேக்க மொழியிலிருந்து வந்தது. இதில் பான் என்றால் அனைத்து என்றும் காயா என்றால் பூமி, நிலம் என்றும் பொருள். அதாவது அனைத்து நிலமும் என்று பொருள்படும்.
pangea பேரரையக் கண்டம் முழுவதும் பண்டலாசா என்ற ஒரே ஒரு மாபெரும் உலகப் பெருங்கடலால் சூழப்பட்டிருந்தது. சுமார் 200 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு டெக்டோனிக் தகடுகளின் சலன ஓட்டங்கள் காரணமாக pangea பிளவுபடத் தொடங்கியது. இந்த பிளவு இரண்டு முக்கிய கட்டங்களாக நடந்தது. pangea முதலில் இரண்டு பெரிய கண்டங்களாக பிளவுபட்டது. லாரேசியா, இதில் இன்றைய வட அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆசியா, இந்தியா நீங்கலாக ஆகியவை இருந்தன. கோண்ட்வானா, இதில் இன்றைய தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் அண்டார்டிகா ஆகியவை இருந்தன. பிறகு கோண்ட்வானா மற்றும் லாரேசியா இரண்டும் மேலும் பிளவுபடத் தொடங்கின. இந்த இரண்டாம் கட்ட பிளவின் போதுதான் இந்திய தகடு, இது ஆஸ்திரேலியாவுடன் ஒன்றாக இருந்தது, பிரிந்து வடக்கு நோக்கி வேகமாக நகர்ந்து இமயமலையை உருவாக்கியது. பிளவுபட்டதன் விளைவுகள். பாங்கேயாவின் பிளவு பூமியில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தியது. ஒரே நிலப்பரப்பாக இருந்தபோது வெப்பம் மற்றும் குளிர்ந்த நீரின் ஓட்டம் ஒரு பாதையில் இருந்தது. கண்டங்கள் பிரிந்தபோது புதிய கடலோட்டங்கள் உருவாகின. இது உலகின் பல்வேறு பகுதிகளில் வெப்பம் பரவும் முறையை நிரந்தரமாக மாற்றி பூமியின் காலநிலையில் பெரிய ஏற்ற இறக்கங்களை உருவாக்கியது. உயிரின பரிணாமம். கண்டங்கள் பிரிந்தபோது முன்பு ஒரே இடத்தில் இருந்த உயிரினங்கள் தனிமைப்படுத்தப்பட்டன. இது ஒவ்வொரு கண்டத்திலும் உள்ள விலங்குகள் மற்றும் தாவரங்கள் தனித்தனி பாதையில் பரிணாமம் அடைய வழிவகுத்தது. ஆஸ்திரேலியாவில் மார்சுபியல்கள் உருவானது போல. இப்போது ஆஸ்திரேலியா மீண்டும் ஆசியாவை நோக்கி நகர்ந்து மற்ற கண்டங்களுடன் சேரும்போது எதிர்காலத்தில் மீண்டும் ஒரு புதிய pangea, நியோபாங்கேயா அல்லது அமாசியா உருவாகும் சாத்தியம் உள்ளது. இந்திய துணைக் கண்டத்தின் அசாத்திய பயணம். இந்திய துணைக் கண்டத்தின் வரலாறு டெக்டோனிக் தகடுகளின் நகர்வுகளில் மிக முக்கியமான மற்றும் பரபரப்பான பகுதியாகும். சுமார் 180 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா மற்றும் அண்டார்டிகா ஆகிய அனைத்தும் கோண்ட்வானா என்ற தெற்கு பேரரையக் கண்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தன. கோண்ட்வானா பிளவுபடத் தொடங்கிய போது சுமார் 104 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியா தனியாக பிரிந்து ஒரு தனி தீவு தகடாகியது. இந்தியன் தகடு தனியாக பிரிந்த பிறகு அது நம்ப முடியாத வேகத்தில் வடக்கு நோக்கி நகரத் தொடங்கியது. அதன் நகர்வு ஆண்டுக்கு சுமார் 15 முதல் 20 சென்டிமீட்டர் வரை இருந்தது. இது இன்று ஆஸ்திரேலியா நகரும் வேகத்தை விட மிக அதிகம். பயண காலம் சுமார் 100 மில்லியன் ஆண்டுகள். இந்தியன் தகடு தற்போதுள்ள சீஷெல்ஸ் மற்றும் மடகாஸ்கர் ஆகியவற்றின் வழியாக பயணித்து இந்து பெருங்கடலை மெதுவாக மூடியது. சுமார் 50 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியன் தகடு இறுதியாக யுரேசியன் தகட்டை ஆசிய கண்டம் அடைந்து மோதத் தொடங்கியது. இந்த மோதல் மற்ற கண்டங்களின் மோதலைப் போலல்லாமல் இரண்டு கண்டத் தகடுகள் மோதிய மாபெரும் நிகழ்வு. இந்தோ ஆஸ்திரேலிய தகடு ஆசியாவுக்கு அடியில் செல்லாமல் அதன் அழுத்தம் காரணமாக முழுவதுமாக சுருங்கி மடிந்து மேலேறத் தொடங்கியது.
இந்த சுருக்கத்தின் விளைவாகத்தான் உலகின் மிக உயரமான மற்றும் இளைய மலைத் தொடரான இமயமலை உருவானது. இமயமலை இன்றும் வருடத்திற்கு சில மில்லிமீட்டர் உயரத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்தியன் தகடு யுரேசியன் தகட்டுடன் மோதிய பிறகு இந்தியன் தகடு மற்றும் ஆஸ்திரேலியன் தகடு இரண்டும் இணைந்திருந்த இந்தோ ஆஸ்திரேலியன் தகடு ஒரு பெரும் அழுத்தத்திற்கு உள்ளானது. இந்த அழுத்தத்தின் காரணமாக இந்தியன் தகடு மெதுவாக நகரும் போது ஆஸ்திரேலியன் தகடு தனியாக பிரிந்து வடகிழக்கு நோக்கிச் செல்லும் வேகமான பயணத்தை தொடர்ந்தது. இன்று ஆஸ்திரேலியா ஆசியாவுடன் மோதத் தயாராகும் நிலையில் உள்ள அதன் முன்னோடியான இந்திய தகடு ஏற்கெனவே ஆசியாவுடன் மோதி இமயமலையை உருவாக்கிய ஒரு புவியியல் கதையின் தொடர்ச்சியே. ஆஸ்திரேலியாவின் வடக்கு நோக்கிய பயணத்தை மையமாக வைத்து டெக்டோனிக் தகடுகளின் இயக்கத்தால் ஏற்படும் மிகவும் பிரமிப்பூட்டும் புவியியல் நிகழ்வுகளில் ஒன்றான கண்டத்தீவுத் தொடர்கள் மற்றும் ஆழமான கடலடிப் பள்ளங்கள் உருவாக்கம் பற்றி இப்போது பார்க்கலாம். தீவுத் தொடர்கள் மற்றும் பள்ளங்கள். ஆஸ்திரேலியா மெதுவாக வடக்கு நோக்கி நகர்ந்து இப்போது யுரேசியன் தகட்டின் விளிம்புகளை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த மோதல் ஏற்படத் தொடங்கும் இடத்தில்தான் மிகவும் சுறுசுறுப்பான புவியியல் செயல்பாடு நடக்கிறது. ஆஸ்திரேலியா யுரேசிய தகட்டை நோக்கி நகரும்போது அது கடலடிப் பகுதியை யுரேசிய தகட்டின் அடியில் தள்ளத் தொடங்குகிறது. அடர்த்தி அதிகமான கடல் தகடு அடர்த்தி குறைவான கண்டத் தகட்டின் அடியில் மூழ்கும் அல்லது அமிழும் பகுதி இது. ஆஸ்திரேலிய தகடு இந்தோனேசியா மற்றும் பிலிப்பைன்ஸுக்கு அருகில் உள்ள யுரேசிய தகட்டின் அடியில் கீழ்நோக்கி அமிழ்ந்து செல்கிறது. விளைவு: இந்த அமிழ்வுதான் பூமியின் மிகவும் ஆழமான இடங்களை உருவாக்குகிறது. ஒரு தகடு மற்றொன்றின் அடியில் வளைந்து செல்லும்போது தகடுகளின் சந்திப்பு பகுதியில் பூமியின் மேலோடு கீழ்நோக்கி இழுக்கப்படுகிறது. இதனால் உலகின் மிகவும் ஆழமான நீளமான பள்ளத்தாக்குகள் கடலின் அடியில் உருவாகின்றன. இவைதான் கடலடி பள்ளங்கள் எனப்படுகின்றன. உதாரணம், பசிபிக் நெருப்பு வளையத்தில் உள்ள மரியானா அகழி உலகின் ஆழமான இடமாகும். இந்தோனேசியாவின் அருகில் உள்ள சுண்டா அகழி ஆஸ்திரேலியன் தகடு அமிழ்வதின் விளைவாக உருவானது. எரிமலை தீவுத் தொடர்கள். அமிழ்வு மண்டலங்களில் ஆழமான பள்ளங்கள் உருவான அதே வேளையில் அருகிலுள்ள கடலில் எரிமலை தீவுத் தொடர்கள் உருவாகின்றன. அடியில் அமிழ்ந்து செல்லும் கடல் தகடு மேண்டிலுக்குள் சுமார் 100 கிலோமீட்டர் ஆழத்தில் செல்லும்போது தீவிர வெப்பம் மற்றும் அழுத்தத்தால் பாறைகளில் உள்ள நீர் வெளியேறுகிறது. இந்த நீர் மேண்டில் பாறைகளுடன் வினைபுரிந்து பாறைகளின் உருகு வெப்பநிலையை குறைத்து மேக்மாவை உருகிய பாறை உருவாக்குகிறது. இந்த மேக்மா அடர்த்தி குறைவதால் மேலேறி நீருக்கடியில் எரிமலைகளாக வெடிக்கிறது. இந்த எரிமலைகள் நீண்ட காலத்திற்கு பிறகு கடலின் மேற்பரப்பிற்கு வந்து வளைந்த வடிவத்தில் அமைந்த தீவுக் கூட்டங்களை உருவாக்குகின்றன.
இதுதான் தீவுத் தொடர் அல்லது எரிமலை வில் என்று அழைக்கப்படுகிறது. உதாரணம், ஜப்பான், பிலிப்பைன்ஸ் மற்றும் இந்தோனேசியா ஆகிய நாடுகள் அமைந்திருக்கும் பகுதிகள் அனைத்தும் ஆஸ்திரேலியன் மற்றும் பசிபிக் தகடுகள் யூரேசியன் தகட்டிற்கு அடியில் அமிழ்வதன் மூலம் உருவான முக்கியமான எரிமலை தீவுத் தொடர்கள் ஆகும். ஆஸ்திரேலியா வடக்கு நோக்கி நகர்ந்து ஆசியாவை அணுகும்போது இந்த அமிழ்வு மற்றும் மோதல் செயல்முறைகள் இன்னும் தீவிரமடைந்து பல மில்லியன் ஆண்டுகளுக்குப் பிறகு இந்தோனேசியா போன்ற தீவுத் தொடர்கள் ஆஸ்திரேலிய நிலப்பரப்புடன் முழுமையாக ஒன்றிணைக்கப்படலாம். ஆஸ்திரேலியா உள்ளிட்ட அனைத்து கண்டங்களும் மீண்டும் எப்போது, எப்படி ஒன்றிணையும் என்பதைப் பற்றி புவியியலாளர்கள் வெவ்வேறு மாதிரிகளை உருவாக்கியுள்ளனர். இந்த மாதிரிகள் அனைத்தும் சுமார் 200 மில்லியன் முதல் 300 மில்லியன் ஆண்டுகள் வரையிலான எதிர்காலத்தை கணிக்கின்றன. அமாசியா மிகவும் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதிரி இது. பசிபிக் பெருங்கடல் இறுதியாக மூடிவிடும். மேலும் ஆஸ்திரேலியா, ஆசியா மற்றும் அமெரிக்கா ஆகிய கண்டங்கள் வடதுருவத்தைச் சுற்றியுள்ள ஒரு புதிய நிலப்பரப்பாக ஒன்றிணையும். ஆஸ்திரேலியா வடக்கு நோக்கி தொடர்ந்து சென்று கிழக்கு ஆசியாவின் கடற்கரையுடன் மோதி புதிய அமாசியா கண்டத்தின் ஒரு முக்கிய அங்கமாக மாறும். இந்த பேரரையக் கண்டத்தின் பெரும்பகுதி வடதுருவத்தில் அமைந்திருப்பதால் இது தீவிரமான காலநிலை மாற்றங்களை ஏற்படுத்தும். நியோபாங்கேயா அட்லாண்டிக் பெருங்கடல் தொடர்ந்து விரிவடைந்து பசிபிக் பெருங்கடல் சுருங்கும் என்று கருதும் மாதிரி. அமெரிக்கா மேற்கு நோக்கி நகர்ந்து ஆப்பிரிக்கா மற்றும் யுரேசியாவுடன் இணையும். ஆஸ்திரேலியா ஆசியாவுடன் மோதி ஒன்றிணைந்து இந்த புதிய கண்டத்தின் கிழக்கு விளிம்பில் இடம்பெறும். இதில் அட்லாண்டிக் பெருங்கடலைச் சுற்றி கண்டங்கள் ஒன்றிணைவதால் உலகளாவிய நீரோட்டங்கள் மிகவும் வேறுபட்டிருக்கும். அவுரிகா மிகவும் தொலைநோக்குடைய மாதிரி. சுமார் 300 மில்லியன் ஆண்டுகளுக்குப் பிறகு அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் ஆகிய இரண்டு பெருங்கடல்களும் மூடிவிடும் என்று இது கருதுகிறது. இது அனைத்து கண்டங்களையும் பூமியின் நடுப்பகுதியைச் சுற்றி மையப்படுத்தும் ஒரு புதிய வட்ட வடிவ பேரரையக் கண்டத்தை உருவாக்கும். ஆஸ்திரேலியா இந்திய துணைக்கண்டம் மற்றும் கிழக்கு ஆசியா ஆகியவற்றுடன் இணைந்து இந்த மாபெரும் மைய நிலப்பரப்பில் ஒரு பகுதியாக இருக்கும். ஆஸ்திரேலியாவின் ஆண்டுக்கு 7 சென்டிமீட்டர் வேகத்தில் நகரும் இந்த செயல்பாடு இந்த பிரம்மாண்டமான புவியியல் மாற்றங்களில் மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வின் தொடக்கமாகும். இது நமது பூமி ஒருபோதும் நிலையானதல்ல, அது எப்போதும் பரிணாம வளர்ச்சியை அடைந்து கொண்டிருக்கும் ஒரு ஆற்றல் மிக்க கோளம் என்பதை நிரூபிக்கிறது. ஆஸ்திரேலியன் தகடு உலகின் மிக வேகமாக நகரும் தகடுகளில் ஒன்றாகும். இது ஆண்டுக்கு சுமார் 7 செ.மீ வடக்கு நோக்கி நகர்கிறது. ஆஸ்திரேலியன் தகடு வடக்கில் உள்ள யுரேசியன் தகட்டின் அடியில் அமிழும்போது அது வடக்கு இந்தோனேசியா மற்றும் பிலிப்பைன்ஸ் பகுதியின் நில அமைப்புகளுடன் மோதுகிறது மற்றும் உராய்வு ஏற்படுகின்றது. இந்த உராய்வு மற்றும் அமிழ்வுதான் இந்த பகுதியில் தொடர்ச்சியான நிலநடுக்கங்கள் மற்றும் எரிமலைகளை உருவாக்குகின்றது. ஆஸ்திரேலியன் தகடானது வடக்கு பகுதியில் மோதி இழுக்கப்படுகின்றது.
ஆனால் அதன் தெற்கு பகுதியான அண்டார்டிகாவை நோக்கி இழுக்கப்படவில்லை. இதனால் தகட்டின் உட்பகுதியில் மிகப்பெரிய நெருக்குதல் அழுத்தம் உருவாக்கப்படுகிறது. இந்த அழுத்தத்தின் காரணமாக இந்திய துணைக் கண்டம் ஆசியாவை மோதி இமயமலையை உருவாக்கியதவன் ஏற்பட்டதைப் போல ஆஸ்திரேலியன் தகடு உள்நாட்டிலேயே பிளவுபடத் தொடங்கலாம். சில புவியியலாளர்கள் இந்திய மற்றும் ஆஸ்திரேலியன் தகடுகள் இனி ஒரே தகடாக இல்லாமல் மெதுவாக பிரியத் தொடங்கி இரண்டு தனித்தனி தகடுகளாக பிளவுபடலாம் என்று கருதுகின்றனர். ஆஸ்திரேலியா பெரிய தகட்டின் மையத்தில் அமைந்திருப்பதால் இது பொதுவாக மற்ற கண்டங்களைப் போல தீவிர நிலநடுக்கங்களால் பாதிக்கப்படுவதில்லை. இருப்பினும் இந்த உள் அழுத்தம் காரணமாக சில ஆபத்துகள் உள்ளன. ஆஸ்திரேலியாவின் இந்தோ ஆஸ்திரேலியன் தகட்டின் நடுவில் உருவாகும் உள் அழுத்தங்கள் சில சமயங்களில் கண்டத்தின் நடுப்பகுதியில் உள்ள பலவீனமான பிளவுகள் வழியாக வெளியிடப்பட்டு மிதமான உள்நாட்டு நிலநடுக்கங்களை உருவாக்குகின்றன. உதாரணம், நியூகாஸ்டில் NSW மற்றும் மிகச் சமீபமாக விக்டோரியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கங்கள். கடலடி நிலநடுக்கங்கள் மற்றும் சுனாமி. ஆஸ்திரேலியாவின் மிக உண்மையான மற்றும் கடுமையான அச்சுறுத்தல் அதன் வடக்கு மற்றும் வடமேற்கு கடலோரப் பகுதிக்கு அருகிலுள்ள அமிழ்வு மண்டலங்களில் ஏற்படும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களால் உருவாகும் சுனாமி அலைகள். உதாரணம், 2004ஆம் ஆண்டு சுமத்ரா அருகே ஏற்பட்ட நிலநடுக்கம் சுனாமியை ஏற்படுத்தியது. இது ஆஸ்திரேலியாவின் மேற்கு கடற்கரையையும் பாதித்தது. சுருக்கமாக, ஆஸ்திரேலியாவின் தொடர்ச்சியான நகர்வு அதன் உள் அழுத்தத்தை அதிகரித்து, பல்லாயிரம் ஆண்டுகள் கழித்து இந்த தகட்டை பிளவுபடுத்தி, கண்டத்தின் வடிவத்தையும் நிலநடுக்க அபாயத்தையும் மாற்றும் ஒரு நிரந்தர செயல்முறையாகும்.